mithunarasi. mithunarasi பார்த்தீங்கன்னா காலக்கணிதத்தில் மூணாவது இடமா இது இருக்கும். மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா பேச்சாற்றல் அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் முயற்சி செய்யறதுல ரொம்ப திறமை வாய்ந்தவங்க. நீங்கள் நிறையா பேர்த்தோட கம்யூனிகேஷன் வச்சுக்கிட்டே இருப்பீங்க. மிதுன ராசிக்காரங்க இருக்கிற இடத்துல ஒரு கூட்டமே இருக்குன்னு கூட சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க பேச்சாற்றலில் ரொம்ப திறமை வாய்ந்தவங்க. மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே புத்திசாலித்தனத்துடன் செய்யும் உழைப்பை தான் இவங்க விரும்பக்கூடியவங்க. இவங்க கொஞ்சமாக உழைச்சாலும் இவங்களுக்கு தேவையான பேரும் புகழும் வாங்கிடுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா பணமும் சம்பாரிச்சிருவாங்க. இவங்களுக்கு புத்திசாலித்தனம் கொஞ்சம் அதிகம். அதே போல் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு சொத்தின் மீது ரொம்ப நாட்டம் இருக்குன்னு சொல்லலாம். இவங்க சொத்துக்கள் வாங்கி வாங்கி குவிப்பாங்க. அதுக்காகவே நிறைய உழைக்கவும் செய்வாங்க. ஆனால் இது இவங்களுக்கு சுலபமாக கிடைக்காது. நீங்கள் பேச்சாற்றலில் மிக சிறந்தவராக இருக்கிற காட்டி நீங்கள் சொல்கிற சொல்ல காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவங்க. நீங்கள் நிறைய பேர்த்துக்கு உதவியும் செய்வீங்க. நீங்கள் வேலையை கொஞ்சம் ஸ்பீடாகவும் செய்வீங்க. அதே போல் டக்கு டக்குன்னு முடிவெடுக்கிறவங்க. அதே போல் உங்களுக்கு கோபங்கிறது டக்கு டக்குன்னு வராதுன்னு சொல்லலாம். ஆனால் கோபம் வந்துருச்சுன்னா அங்கே என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியாது. மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை ஃபுல்லுமே ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்னு சொல்லலாம். அதாவது ஃபேமிலியில் இருக்கும், இல்லைன்னா உங்கள் உடல் நலத்தின் மீது இருக்கும். உங்களால் தொடர்ந்து உழைப்பை போட்டுக்கிட்டே இருக்க முடியாது. உழைப்பு தேவையான நேரத்தில் மட்டும் உழைப்பு போட்டு மிச்ச நேரத்தில் நீங்கள் நல்லாவே ரெஸ்ட் எடுப்பீங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு கூடவே ஒரு கூட்டம் இருக்குன்னு சொன்னேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பேச்சின் வலிமையை பார்த்து அவங்க உங்கள் கூட இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா உங்கள் கிட்ட இருக்கிற காசை பார்த்து அவங்க உங்கள் கூட இருப்பாங்க. மிதுன ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு அதிகமாக உதவி செய்வாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இவங்களுக்கு அதே அளவுக்கு உதவி கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. ஒருவேளை மறைமுகமான உதவிகள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க அதிகமாக சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்லலாம். பாசிட்டிவான சைடுலேயும் இவங்க சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் நெகட்டிவான சைடுலையும் இவங்க சிந்திச்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. குறிப்பாக சொன்னீங்கன்னா நீங்கள் எதை எடுத்தாலும் ரெண்டு விதமாக தான் யோசிக்கும் திறன் உள்ளவங்க. பிஸ்னஸ் செஞ்சால் கூட ரெண்டு வகையில் தான் பிஸ்னஸ் செய்வீங்க. நீங்கள் மற்றவங்களுக்கு அதிகமாக அட்வைஸ் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் அதைய ஃபாலோ பண்ணுவீங்களான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு கேள்விக்குறி தான். மிதுன ராசிக்காரங்க குறிப்பாகவே பார்த்தீங்கன்னா இடத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்குவாங்கன்னு கூட சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்க மார்க்கெட்டிங் சைடில் மிக சிறந்தவராக இருப்பாங்க. அதே போல் மற்றவங்கள பார்த்த உடனே அவங்கள ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணிடுவாங்கன்னு சொல்லலாம். அவங்க என்ன நினைக்க வராங்க, என்ன சொல்ல வராங்கங்கிறத இவங்க முன்கூட்டியே தெரிஞ்சுக்குவாங்க.
அதே போல் மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு எப்படி சொன்னால் புரியும் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். கோபமாக சொன்னாதான் ஒருத்தர் ஏற்றுக்குவாங்கன்னா அதே மாதிரி இவங்க கோப குணத்தை காட்டுவாங்க. இல்லை அமைதியாக தான் சொன்னால் அவங்க கேட்டுக்குவாங்கன்னா அது கேட்டால் அமைதியான குணத்தில் அவங்களுக்கு புரியும்படி இவங்க சொல்லுவாங்க. அதே போல் மிதுன ராசிக்காரங்க பேசியே ஜெயிக்கக்கூடியவங்க, ஆர்கியூமெண்ட் பண்ணியே ஜெயிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதே போல் மிதுன ராசிக்காரங்களுக்கு ஞாபக சக்தியும் ஜாஸ்தி. ஒருத்தர்கிட்ட நல்ல விஷயங்கள் பேசினாலும் சரி, கெட்ட விஷயங்கள் பேசினாலும் சரி, பழைய விஷயங்களை ரீகால் பண்ணி எல்லா விஷயங்களையும் புட்டு புட்டு வைக்கக்கூடியவங்க. அதே போல் மிதுன ராசிக்காரங்க பார்த்திங்கன்னா தன்னை விட வயதில் உ உயர்ந்தவர்கிட்ட ரொம்ப மதிப்பு மரியாதையும் பழகுவாங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு அரசு சம்பந்தமான துறையில் அதிக கம்யூனிகேஷன் இவங்க வச்சுருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெண்களால் சிறிய செலவுகள் ஏற்பட்டுட்டே தான் இருக்கும். அதே போல் உணவு பழக்கங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதனாலையும் நீங்கள் அதிக செலவுகள் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பீங்க. அதே போல் மிதுன ராசிக்காரங்க கலை ஞானம் உள்ளவங்கன்னும் கூட சொல்லலாம். இவங்களுக்கு ஆன்மீக வாழ்க்கையை விட லௌகீக வாழ்க்கையை ரொம்ப பிடிக்கணும்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே மனது சொல்கிறத விட புத்தி சொல்கிறத இவங்க அதிகமாக கேட்பாங்க. இவங்க காலத்துக்கு ஏற்ற மாதிரி செயலை செய்யக்கூடியவங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்க போட்டி மனப்பான்மை உள்ளவங்கன்னு சொல்லலாம். யாரை பார்த்தாலும் போட்டி இல்லைன்னா பொறாமை இவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். மிதுன ராசிக்காரங்க எப்பவுமே தன்னோட குழந்தையின் மீது ரொம்ப அன்பு வச்சுருப்பாங்க. அவங்களால இவங்களுக்கு அதிக லாபங்களும் உண்டு. மிதுன ராசிக்காரங்களுக்கு ட்ராவல் பண்ணுறது ரொம்பவும் பிடிக்கும்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்க இவங்க வாழ்க்கையில் நிறையா விஷயங்களை பிளான் பண்ணி தான் செய்வாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க பிளான் பண்ணாத விஷயம் நிறைய விஷயம் இவங்க வாழ்க்கையில் நடந்துடும். அதனால இவங்க பெரிய துன்பங்களும் படுவாங்க. மிதுன ராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா இவங்கள மாதிரியே பேச்சாற்றலில் மிக சிறந்தவராக இருப்பாங்க. மற்றவங்களை ஈர்க்கக்கூடிய தன்மை அவங்களுக்கு இருக்கும்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா ராஜா வாழ்க்கை வாழ்கிற மாதிரியும் தோணலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கும் அவங்க தந்தைக்கும் என்றைக்குமே பெரிய பிரச்சனைகள் வராதுன்னு கூட சொல்லலாம். ரெண்டு பேரும் சமாதானமாக போய்க்குவாங்கன்னு சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க தன்னோட தந்தையினால் இவங்களுக்கு பெரிய பொருளாதாரம் கிடைக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா பெரிய நன்மைகள் நடக்கும்னு கூட சொல்லலாம். அதே போல் மிதுன ராசிக்காரங்க தாய் அப்படின்னு பார்த்தாலும் அவங்களும் இவங்களுக்கு ரொம்ப இணக்கமாக இருக்கக்கூடியவங்க தான். இவங்களும் ரொம்ப மிதுன ராசிக்காரங்க மேலே ரொம்ப அன்பை காட்டக்கூடியவங்க. ஆனால் மிதுன ராசிக்காரங்களுக்கு தன்னோட அம்மானால ஒரு சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் எப்படி பார்த்துட்டாலும் சரி, பெற்றோர்கள்னால மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆதாயங்கள் தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்களுக்கு பெற்றோர்கள் டைரக்டாக நல்ல பலன்கள் அளிக்காமல் இருந்தாலும் சரி, இன்டைரக்டாக இவங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் பெற்றோர்கள்னால கிடைக்கும்னு கூட சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கை துணை கிட்ட ரொம்ப எதிர்பார்ப்பு உள்ளவங்கன்னு கூட சொல்லலாம். இவங்க என்னென்ன நினைக்கிறாங்களோ அதெல்லாமே தன்னோட வாழ்க்கை துணை செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க. இதனாலேயே மிதுன ராசிக்காரங்க தன்னோட வாழ்க்கை துணை கிட்ட சிறிய சிறிய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கை துணை கூட ரொம்ப ஒத்துமையாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா உங்கள் எண்ணங்களும் அவங்க எண்ணங்களும் நிறைய இடத்துல ஒட்டு போடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை துணைங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லவர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மிதுன ராசிக்காரங்க வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில் பாதி அடிப்பட்டதாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க கஷ்டங்கள் பட்டிருக்கலாம். அந்த மாதிரி கஷ்டங்கள் பட்டங்காட்டி உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் அதிகமாக கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு தன்னோட குழந்தைகள் மீது ரொம்ப அன்பும் இருக்கும். அதே போல் அவங்கனால இவங்களுக்கு ஆதாயங்களும் ஜாஸ்தியாக இருக்கும். மிதுன ராசிக்காரங்களோட குழந்தைகள் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்களோட மரியாதையை குலைக்காத மாதிரி நிறையா நல்ல விஷயங்கள் செய்யக்கூடியவங்க. உங்களை மாதிரியே அவங்களும் பெரிய கூட்டத்தோடு தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க தன்னை பற்றி நினைக்கிறத விட மற்றவங்கள பற்றி அதிகமாக நினைக்க தோணும். அதே போல் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க குழந்தைகள் பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு அதிகமாக உதவி செய்வாங்கன்னு சொல்லலாம். ஆனால் இவங்க என்னதான் அதிகமாக நன்மை செஞ்சாலும் சரி, மிதுன ராசிக்காரங்க குழந்தைகளும் வாழ்க்கையில் நிறைய அடிகள் பட வேண்டியது இருக்கும். அவங்களுக்கும் ஆன்மீகத்தில் அதிக நாட்டங்கள் இருக்கும். அதே போல் கலைத்துறையிலையும் இவங்களுக்கு அதிக நாட்டங்கள் இருக்கும். மிதுன ராசிக்காரங்க கஷ்டப்படும் போது தன்னோட குழந்தைகள்னால நிறைய ஆதரவுகள் பெறுவாங்கன்னு சொல்லலாம். அதே போல் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்க நண்பர்கள்னால மிதுன ராசிக்காரங்க நிறைய ஆதாயங்கள் பெறுவாங்கன்னே சொல்லலாம். இவங்க கஷ்ட காலத்தில் கண்டிப்பாக இவங்களோட நண்பர்கள் உதவுவாங்க. ஒரு சில மிதுன ராசிக்காரங்கள் நண்பர்கள் பார்த்திங்கன்னா இவங்களோட தொழிலில் அதிகமாக ஈடுபடுவாங்கன்னு கூட சொல்லலாம். தொழிலில் இவங்களுக்கு ஹெல்ப்பாகவும் இருப்பாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்களோட உறவினர்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிர்ஷ்டம் உள்ளவங்கன்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்கனால அவங்க உறவினர்களுக்கு நிறைய லாபங்கள் கிடைக்கும். உங்களோட பொருளாதாரத்தின் மீது அவங்களுக்கு எப்பவுமே ஒரு கண் இருக்குன்னு கூட சொல்லலாம். குறிப்பாக மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் சேர்க்கறதுல அதிக விரும்புவாங்க. ஆனால் இவங்களுக்கு சொத்துக்களில் ஏதோ ஒரு சிக்கல்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இல்லைன்னா இவங்களோட முன்னோர்களின் சொத்து இவங்க கைக்கு வரும். அதனால இவங்க அதிகமாக ஏதாச்சும் கஷ்டப்பட வேண்டியது இருக்கும். பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னோட முதுகில் அப்படி இல்லைன்னா வயிற்றுல ஏதாச்சும் ஒரு சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. அதே போல் ஹீட்டு சம்மந்தமான ஏதாச்சும் பிரச்சனைகளும் உங்களுக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா பூர்வீக மரியாதைகள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதனால அவங்களுக்கு சில பிரச்சனைகளும் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மற்றவங்களை நம்பாமல் உங்களை நம்பிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கை பல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கம்யூனிகேஷன் பிஸ்னஸ் நிறையா செய்வாங்கன்னு சொல்லலாம். அதாவது செய்தி போன்ற துறையில் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா கம்யூனிகேஷன் நெட்வொர்க்கிங் அந்த துறையில் ஏதாச்சும் இருப்பாங்க. சினிமா சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகளும் இருக்குது. பொதுவாகவே பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரங்க மற்றவங்களை சமாதானப்படுத்துறதுல இவங்களை விட மிகப்பெரிய ஆள்கள் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். மற்றவங்க கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனையெல்லாம் வந்துருச்சுன்னா இவங்களை கூட்டிகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சுருவாங்க, இது உறுதி. இவங்கனால பொருளே போடாமல் தன்னோட மூளையை மட்டுமே வச்சு அதிக பணங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்குது. அதாவது புரோக்கரேஜ் மாதிரி, லேண்டு சேல்ஸ் பண்ணுறத மாதிரி இது போன்ற புரோக்கரேஜுகள் பண்ணியும் இவங்க அதிகமாக சம்பாதிப்பாங்க. இவங்க முதலீடே அதிகமாக இவங்களுக்கு தேவை இருக்காதுன்னு கூட சொல்லலாம். அதே போல் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தனக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்லித்தரதில் இவங்க மாபெரும் மனிதராக இருப்பாங்க. அதாவது டீச்சிங் துறையிலெல்லாம் இவங்க நிறையா இருப்பாங்கன்னு கூட சொல்லலாம். அதே போல் மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தனக்குள்ளே இருக்கிற விஷயத்த டக்கு டக்குன்னு வெளியில் காட்டக்கூடியவங்க. அதாவது கோபம் வந்தாலும் டக்குன்னு காட்டிடுவாங்க, சந்தோஷம் வந்தாலும் இவங்க டக்கு டக்குன்னு காட்டுவாங்க. அதே போல் மிதுன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தன்னோட ஹெல்த்து மேலே அதிக அக்கறை காட்ட வேண்டியது இருக்கும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்னு நான் சொல்ல வரல. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நடக்கலைனாலும் நான் சொல்கிற விஷயங்களுக்குள்ளே தான் உங்கள் லைஃப் ட்ராவல் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.